மயில் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அடிமைப்பட்டு கிடந்த இந்தியாவை தன் நாவன்மையால் சுதந்திர போராட்டத்தை சுத சுதந்திர வேட்கையை மக்களிடம் விதைத்த இரு தலைவர்களுக்கு ஆங்கிலேய அரசு வந்து வாய்ப்பூட்டு சட்டம் போட்டது. ஒன்று வந்து வட மாநிலத்தைச் சேர்ந்த பாலகங்காதர திலகர் அவர்களுக்கும், தென்னகத்தைச் சார்ந்த ஐயா பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கும் ஆங்கிலேய அரசு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டது. இது வந்து சுதந்திரத்திற்காக, பொதுமக்களுக்காக, ஒட்டுமொத்த இந்தியாவிற்காக சுதந்திர வேட்கையை வந்து மக்களிடம் விதைத்ததற்காக இந்த வாய்ப்பூட்டு சட்டம் போடப்பட்டது. அப்பேற்பட்ட தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் பெயரில் உள்ள இந்த தேவர் என்னும் பட்டம் ஜாதியை சார்ந்தது அப்படி என்று இன்று ஒரு சில நபர்கள் வந்து மீடியாவும் சரி, திரைப்படத்துறையிலும் சரி, ஊடகங்கள், பத்திரிகை, ஒரு சில அமைப்புகளை சார்ந்தவர்களும் இந்த பெயரை கேட்டாலே அவங்களுக்கு என்னதான் அவங்களுக்கு செய்யுதுன்னே தெரில. அதாவது டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற எக்ஸாமில் வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காங்க. அந்த கேள்வியில் வந்து வாய்ப்பூட்டு சட்டம் யாருக்காக போடப்பட்டது அப்படின்னு கேட்ட கேள்வியில் முத்துராமலிங்கனார் அப்படின்னு அதுக்கு வந்து விடை வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு அஞ்சு விடை கொடுத்துருக்காங்க, யார் யார் அப்படின்னு கேட்டு அதில் வந்து முத்துராமலிங்கனார் அப்படின்னு கேட்டு போட்டு விட்ருக்காங்க. அது அந்த முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு கெஜெட்லேயே இருக்குது. அவர் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து இந்த பெயரைத்தான் பயன்படுத்தி வந்திருக்காரு. அப்பேற்பட்ட பெயரை வந்து நீங்கள் அவருக்கு நீங்களாக பெயர் சூட்ட என்ன காரணம்? இது வந்து ஒரு சில பத்திரிகையாளர்களும் இப்படி தான் பேர் போடுறீங்க, ஊடகத்தில் செய்தி வாசிக்கும் போதும் அப்படி தான் வாசிக்கிங்க. ஒரு சில பிடிக்காத அந்த பெயரை கண்டாலே அவங்களுக்கு என்ன தோணுதுன்னே தெரில. அவங்களுக்கு அந்த பேரில் உள்ள அந்த பவர் வந்து அவங்களுக்கு வந்து அவங்கள வந்து என்ன செய்யுதுன்னு தெரில. அதை விரும்பத்தகாத நபர்கள் வந்து அவருக்கு வந்து பெயரை வந்து நீங்கள் சுருக்குவதற்கு உங்களுக்கு என்ன திராணி இருக்கிறது, இல்லை உங்களுக்கு என்ன இது, என்ன பிரச்சனை அந்த பெயரை போடுவதற்கு? இந்த பெயரை வந்து இன்னைக்கு சொந்தம் கொண்டாடுவதற்கு பல அமைப்புகள் வந்து இன்னைக்கு ஏகப்பட்ட சோசியல் மீடியாவில் வந்து ஒவ்வொரு திரு திருட்டுத்தனமாக ஒவ்வொரு வ வரலாறுகளை கூறி தேவருங்கிற பேருக்கு நாங்கள் தான் சொந்தக்காரங்க அப்படின்லாம் சொ சொல்லிக்கிட்டு அலையிற காலகட்டத்தில் முத்துராமலிங்க தேவர் அப்படிங்கிற பெயரை நீங்கள் சுருக்குவதற்கு உங்களுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்க்குறோம். இனிமேல் இந்த பெயரை வந்து எந்த ஒரு நபர்களும் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பெயரை வந்து முத்துராமலிங்க தேவர், பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் அப்படி என்று தான் எந்த இதுலையுமே பதிவிடணுமே தவிர, நீங்களா உங்கள் இஷ்டத்துக்கு சுருக்கி எழுது வந்து மிக மிக தவறு. இதை கண்டன பதிவாக வைக்கிறேன் மயில் டிவி சார்பாக. நன்றி, வணக்கம்.